என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை 12ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு கொம்புகள் வீழும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சகரியா 1ஆம் அதிகாரம் வசனங்கள் 18 முதல் 21 வரை. யூதாவின் தேசத்தை பாழாக்க தங்கள் கொம்பை எடுத்த ஜாதிகளுடைய கொம்புகளை விழத் தள்ளுகிறதற்கு இவர்கள் வந்தார்கள். சகரியா 1:21. கொம்புகள் வீழும். இப்போது சகரியா தீர்க்கதரிசியின் தரிசனத்தில் 4 தொழிலாளர்கள் காணப்படுகின்றனர். அவர்களுக்கு முன்னதாக 4 கொம்புகள் காணப்படுகின்றன. 4 கொம்புகள். கொம்பு என்பது அதிக அதிகாரமும் வல்லமையும் படைத்த வல்லரசுகளை குறிக்கும். அந்நாளில் அசீரியா, எகிப்து, பாபிலோனியர், மேதிய, பெர்சியா ஆகிய நாடுகள் வல்லரசுகளாய் திகழ்ந்தன. இஸ்ரவேலர் பாவத்தில் வீழ்ந்தபோது அவர்களை அடக்கவும் தண்டிக்கவும் இந்த வல்லரசுகளை பயன்படுத்தினார். ஆனால் அவை இஸ்ரவேலை தண்டிப்பதில் தங்கள் எல்லைகளை மீறின. அதனால் அவை தண்டிக்கப்பட வேண்டியவை ஆயின. தொழிலாளர்கள் இவர்கள் கொம்புகளை உடைக்க வந்தவர்கள். கொம்புகளை உடைப்பதற்கு ஏற்ற உளி, சுத்தியல் போன்ற கருவிகளும் உடைக்கும் திறனும் உடையவர்கள். இந்த கொம்புகள் போன்ற வல்லரசுகளை அச்சுறுத்த அவற்றை வீழ்த்தி விடுவதே தேவனுடைய நோக்கம். இந்த பகுதியிலிருந்து நாம் தேவனுடைய ஓர் உயர் பண்பை குறித்து அறிந்து கொள்ள முடிகிறது. வரலாற்றை பின்னோக்கி பார்த்தால் யூதா தேசத்தார் தேவனை மறந்து பல வகை பாவங்களை செய்தது புரியும். அவர்களை தண்டிப்பதற்காகவே வல்லரசு நாடுகளாகிய அசீரியா, பாபிலோனியா, மேதியா, பெர்சியா போன்ற நாடுகள் யூதாவை சிறைப்பிடிக்க அனுமதித்தார். ஆனால் இந்த பிற நாட்டார் யூத நாட்டவர்களின் குழந்தைகளை கல்லில் மோதி அடித்து கொன்றனர். பெண்களை வன்முறைக்கு உள்ளாக்கி கற்பழித்தனர். இப்படி மனிதநேயமற்ற வகையில் நடந்து கொண்டதால் வல்லரசுகள் வீழ்ச்சிக்கு உள்ளாயின. வல்லரசுகளுக்கு கொடுக்கப்பட்டது போன்று நம்மிடமும் சில அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. பிள்ளைகள் மீது பெற்றோருக்கு அதிகாரம் உண்டு. அதை கூட கவனமாய் பயன்படுத்த வேண்டும். பிள்ளைகள் பெற்றோரை வெறுக்கும் அளவுக்கு கடினமாய் நடந்து கொள்ளக்கூடாது. அதனால்தான் பவுல் அடிகளாரும் உங்கள் பிள்ளைகள் திடனற்று போகாதபடி அவர்களுக்கு கோபம் ஊட்டாதிருங்கள் என்று புத்தி சொல்கிறார். கொலோசெயர் 3:21. இது போலவே அலுவலகங்களில் அதிகாரிகளாய் இருப்பவர்களும் தொழில் நடத்தும் முதலாளிகளும் தங்களுக்கு கீழ் இருப்பவர்கள் தவறு செய்யும் சமயங்களில் மிகவும் கடினமாய் வரம்பு மீறி தண்டித்தல் கூடாது.
தண்டனை என்பது திருத்துவதற்காகவே, ஒழித்து கட்டுவதற்காக அல்ல. தண்டனை என்பது திருத்துவதற்காகவே, ஒழித்து கட்டுவதற்காக அல்ல. ஜெபம். தேவனே, நீர் அன்போடு கூடிய கண்டிப்பானவராக இருப்பது போல நானும் நடந்து கொள்ள உதவும். ஆமேன்.